ஃபர்ஸ்ட் நான் என்ன பேச போறேன் அப்படிங்கிறத கிளாரிட்டியாக சொல்லிடுறேன். Nineteen forty seven August fifteen இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது இந்தியாவோட ஹிஸ்ட்ரி, பாலிடிக்ஸ், ஏன் இந்தியாவோட தலையெழுத்துலேயே ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்க எல்லா விஷயமும் அந்த ஒரு நாள்ல கிடைச்சது தான். பட் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி அந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சாதாரணமான நாள் தானே. அதுக்கு முன்னாடி அந்த நாளுக்கு எந்த ஒரு ஸ்பெஷலும் கிடையாது இல்லை. அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு நாட்டுக்கு பிரிட்டிஷ் வந்து இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறாங்க? ஏதோ ஒரு நாளில் கண்ணாப்புண்ணான்னு சூஸ் பண்ணி அவங்களுக்கு தோணுன நாள்லையா கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. இந்தியாவோட கவர்னர் ஜெனரலாக இருந்த மவுண்ட் பேட்டன் தான் இந்தியாவுக்கு வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாரு. எதுவுமே காரணம் இல்லாம சொல்லியிருப்பாரா? கண்டிப்பா ஒரு பெரிய காரணம் இருக்கு. பிரிட்டிஷுக்கும் ஒரு காரணம் இருக்கு. குறிப்பா மவுண்ட் பேட்டனுக்கு அதுக்கு பின்னாடி பர்சனலா ஒரு பெரிய ரீசனே இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பிரபா டாக்ஸ்ல நான் போஸ்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவேன். இன்னும் நிறைய கண்டென்ட்டை ஃபாஸ்ட்டாக உங்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எனிவே வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Nineteen forty seven June third அன்னைக்கு இந்தியாவோட கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் ஒரு பிரஸ் மீட் அனௌன்ஸ் பண்றாரு. அந்த பிரஸ் மீட் நடந்த அந்த பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியாவே எதிர்பார்த்துட்டு இருந்தது, எப்போ வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுக்க போறாங்க, எப்போ, எந்த வருஷம், எந்த டேட் அப்படின்னு எல்லாமே கேள்வியா இருந்தது. கொடுக்க போறாங்க அப்படின்னு முடிவாயிடுச்சு. ஆனா எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. ஏன் அந்த டைம் அவ்வளவு பரபரப்பா இருந்தது அப்படின்னா சின்னதா ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல பிரிட்டிஷோட கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து எலெக்ஷன்ல தோத்து போறாங்க. லேபர் பார்ட்டி ஆட்சி பிடிக்கிறாங்க. ஸோ கிளமண்ட் அட்லி வந்து அங்க பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். ஸோ அவர் வந்த உடனேவே இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் வந்து கிடைக்க போது, கொடுக்க போறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். பட் எப்போ அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டே இருந்தது. இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருந்தது. ஸோ அதுக்கான மூவ்ஸ் எல்லாம் இங்க ரெடி ஆயிட்டு இருந்தது. இந்தியாவுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சா எப்படி ஒரு கண்ட்ரியை மூவ் பண்றது, ரன் பண்றது, அது மாதிரி எல்லா கேள்விகளுமே இருந்துட்டு இருந்தது. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்த உடனே ஒரு forty seven, forty eight, forty nine எப்போ வேணாலும் கிடைக்கலாம் அப்படிங்கிற டைம். ஸோ அந்த டைம்ல தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் மார்ச் மந்த்ல வந்து மவுண்ட் பேட்டன் வந்து இந்தியாவோட கவர்னர் ஜெனரலா புதுசா வந்து ஜாயின் பண்றாரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அந்த சுதந்திரம் இந்தியாவுக்கு கிடைக்க போகுது, சீக்கிரம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஆர்வம் வந்து அதிகமா இருந்தது. ஏன்னா அங்க பிரைம் மினிஸ்டர் இருந்த கிளமண்ட் அட்லியும் மவுண்ட் பேட்டனும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். ஸோ இந்தியாவுக்கு வேகமா இந்த இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் கிளமண்ட் அட்லி வந்து மவுண்ட் பேட்டனை இந்தியாவோட கவர்னர் ஜெனரலா மாத்தினார் அப்படின்னு கொண்டு வந்தார் அப்படிங்கிற செய்திலாம் இருந்தது. ஸோ அதனால மவுண்ட் பேட்டன் என்ன சொல்ல போறார் அப்படின்னு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இந்தியாவுக்கு கண்டிப்பா இண்டிபெண்டன்ஸ் இந்த வார்த்தையை தான் மவுண்ட் பேட்டன் சொல்லுவார் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிய போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இன்னும் வந்து அதுக்கான எல்லை கோடு பிரிக்கப்படல. ஸோ இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செஞ்ச உடனே இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ். ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல கண்டிப்பா இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த டைம். பட் மவுண்ட் பேட்டன் அந்த Nineteen forty seven June third என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவே அதிர்ந்து போன ஒரு விஷயம். ஆகஸ்ட் பிப்டீன் அன்னைக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா இன்னும் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, இந்தியா பாகிஸ்தான் எல்லாம் பிரிக்கல, என்னென்னமோ பிரச்சனை இருக்கு, எப்படி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றது, எப்படி ரன் பண்றதுன்னு எதுவுமே தெரியாது. மவுண்ட் பேட்டன் வந்து இன்னும் அவர் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து ஒரு எழுபது நாளுக்குள்ள இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு வருஷமா ஒரு இன்னொரு பிரிட்டிஷ் கீழே அடி அடிமையா இருந்துட்டு திடீர்னு இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னதும் என்ன பண்றது ஏதுன்னே தெரியல. சொல்ல போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் யாருமே நம்பல மவுண்ட் பேட்டன் சொன்ன அந்த வார்த்தையை. அதுக்கப்புறம் ஜூலை எயிட்டீன் அங்க இருக்கக்கூடிய இங்கிலாந்து பார்லிமெண்ட்லயே அந்த விஷயம் சரிதான், அது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இங்க இந்தியா வந்து அந்த இண்டிபெண்டன்ஸ்க்கே தயாராக ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த டைம்ல எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது, ஏன் சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஆகஸ்ட் பிப்டீன் வந்து இந்தியாவுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாரு, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. திடீர்னு இல்ல இந்தியா பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட கன்சல்ட் பண்ணி எந்த நாள்ல கொடுக்கலாம் ஏதாவது கேட்டிருக்கலாம். பட் எதுவுமே இல்லாம அவர் மனப்போன போக்குல ஒரு நாளை சொல்லிட்டாரே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்த டைம்ல அதோட பேக் ஸ்டோரி பார்க்க போனோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான ரீசன் இருந்திருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல செகண்ட் வேர்ல்டு வார் வந்து ரொம்ப ஹெக்டிக்கா போயிட்டு இருந்த டைம், கடைசி கட்டத்தில் இருக்கு. ஜப்பான் மட்டும் அடிபணிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வார் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடும். ஸோ பிரிட்டிஷ் வந்து ஆப்வியஸ்லி ஜெயிச்சுட்டாங்க, அவங்க நினைச்சதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற டைம். பட் ஜப்பான் மட்டும் கடைசி வரைக்கும் அதில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல பிரிட்டிஷ் ஆர்மியில ஒரு சீஃபா இருந்த ஒரு முக்கியமான பர்சன் தான் மவுண்ட் பேட்டன். ஸோ அவரு அங்க இருக்கக்கூடிய ஜப்பான் டோக்கியோவில் வந்து ஜப்பான் படைகளுக்கு எதிராக பெரிய அளவுல சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த படை முடிஞ்சிருச்சு அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வார் எண்டு முடிஞ்சிருச்சு, அதோட செகண்ட் வேர்ல்டு வாரே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற சூழல். ஸோ அந்த சண்டை அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்த டைம்ல அங்க சீஃபா இருந்த மவுண்ட் பேட்டன் டீம் வந்து ஜப்பானுக்கு வந்து ஒரு பெரிய அடி கொடுக்குறாங்க. ஜப்பான் ஆர்மி வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ வேற வழியே இல்லாம nineteen forty five August fifteen அன்னைக்கு ஜப்பான் ஆர்மி வந்து மவுண்ட் பேட்டன் தலைமையிலான அந்த ஆர்மி டீம் கிட்ட, பிரிட்டிஷ் ஆர்மி டீமு கிட்ட வந்து சரண் அடைகிறாங்க. ஸோ அன்னைக்கு தான் செகண்ட் வேர்ல்டு வாரோட எண்ட் அப்படிங்கிறது வருது. ஸோ இது பிரிட்டிஷோட ஹிஸ்டரியில பார்த்தோம்னா செகண்ட் வேர்ல்டு வார்ல ஜப்பானை வந்து அடிப்படையை வச்சு வேர்ல்டு வாரை முடிவுக்கு கொண்டு வந்தோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மைல் ஸ்டோன். பட் மவுண்ட் பேட்டனோட ஹிஸ்டரியில பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வார் எத்தனை வருஷமா நடந்தது அப்படின்னு தெரியும். ஸோ அவ்வளவு பெரிய வேர்ல்டு வாரை எண்டு கொண்டு வந்தது மவுண்ட் பேட்டன் தான். அதுவும் அவரு சீஃபா இருந்த அந்த ஆர்மி டீமுக்கு கீழே தான் வந்து ஜப்பான் படையே வந்து அடிபணிஞ்சு இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு ஆயுதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்து சும்மா நின்ன ஒரு நேரம். ஸோ அது வந்து மவுண்ட் பேட்டனுக்கு வந்து பர்சனலாக ரொம்ப முக்கியமான நாள். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அந்த ஆகஸ்ட் பிப்டீன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாள மவுண்ட் பேட்டனும் பிரிட்டிஷும் வந்து சூஸ் பண்ணதுக்கு பின்னாடி இப்படி ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யார்ட்டையாவது கேட்டு பாருங்க, இது ஏன் ஆகஸ்ட் பதினைந்து அன்னைக்கு பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இந்த விஷயத்தை யாராவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Will see you on next video. Bye viewers.